பா.ஜ.க தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்.எல்.ஏ- வின் பிறந்தநாள் விழா கோவையில் கொண்டாடிய தொண்டர்கள். பா.ஜ.க தேசிய மகளிரணி தலைவரும் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் பிறந்தநாளை முன்னிட்டு இன்று கோவை தெற்கு தொகுதியில் உள்ள 4 மண்டலங்களிலும் சிறப்பான நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. காலை முதல் மாலை வரை நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றன. அத்துடன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள், அங்கன்வாடி மையங்களில் குழந்தைகளுக்கான நலத்திட்டங்கள் மற்றும் வைசால் வீதியில் உள்ள குரங்கு சேட் மருத்துவமனையில் பிறக்கும் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கினார். எம்.எல்.ஏ. வானதி சீனிவாசன் அவர்களின் சமூக நலனுக்கான அர்ப்பணிப்பை ஒட்டிய இந்த விழாக்களில் பொதுமக்கள் மற்றும் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் கண்மணி பாபு, உக்கடம் மண்டல தலைவர் பொதுச் செயலாளர் கணேஷ், தீபிகா, பொருளாளர் முகுந்தன், ஊடகப் பிரிவு மாநில துணைத் தலைவர் சபரி கிரீஷ், துணைத் தலைவர் சீனிவாசன், சஞ்சய் பிரேம்குமார், ஜெயமணி, செயலாளர் தமிழ்ச்செல்வன், பாலாஜி மற்றும் கீதா, கிருஷ்ணமூர்த்தி, பாக்யலட்சுமி, நடராஜ், வேலன், குப்தா ஆகியோர் கலந்து கொண்டனர். அனைவரும் கலந்து கொண்டு வானதி சீனிவாசனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.